அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் எண்ணியவை ஈடேற்றம் அடைவதற்காக, அதாவது மனதில் நினைப்பதை நடாத்தி தரக்கூடிய அமலை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆலிம்கள் சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமல். இந்த ஒரு அமலை ஃபஜ்ருடைய நேரத்தில் செய்ய வேண்டும். மேலும் ஜும்மாவுடைய தினத்தின் ஃபஜ்ர் நேரத்தில் இந்த அமலை செய்தால் இன்ஷா அல்லாஹ் ஜும்மா முடிவதற்குள் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஏதாவது ஒரு வகையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். அவ்வாறான ஒரு பலம் வாய்ந்த ஒரு அமல். இப்போது அந்த அமல் என்ன, அந்த அமலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த பதிவின் மூலமாக தெளிவாக விளக்கத்தை பெற்றுக்கொள்வோம். உலமாக்களில் சிலர் கூறுகின்றார்கள், ஒருவன் சுபஹ் தொழுத பின் ஒருவருடனும் பேசாமல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், யா ஹையு யா கையூம், யா ஹதீமு யா ஃபர்து யா வித்ரு யா அஹது யா சமது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், யா ஹையு யா கையூம், யா ஹதீமு யா ஃபர்து யா வித்ரு யா அஹது யா சமது என்று 100 விடுத்தம் ஓதிவிட்டு பின்னர் சுஜூத் செய்து தன் நாட்டத்தை இறைவனிடம் எடுத்துரைப்பின் அது திடனாக நிறைவேற்றி அருளப்படும். இது சோதிக்கப்பட்டதாகும். இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய நேரத்தில் இந்த அமலை செய்து பாருங்கள். அதாவது ஜும்மாவுடைய தினம் என்பது பல சிறப்புகளும் நிறைந்து இருக்கின்ற ஒரு தினமாகும். மேலும் அத்தினத்திலே ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் நிச்சயமாக ஈடேற்றம் அடையும். மேலும் மேலும் வானவர்கள் இறங்கக்கூடிய சிறப்பு மிக்க அந்நாளில் அதிகமாக துஆ பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டும். மேலும் அந்த தினத்தில் ஏனைய தினங்களிலும் பார்க்க அமல்களில் அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். இத்தனை சிறப்புகளும் நிறைந்த அந்த தினத்தின் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னர் இந்த ஒரு அமலை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தன் பக்கம் வருபவர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை.
ஜும்மாவுடைய நாள் என்பது பரக்கத் பொருந்திய பரக்கத் மிக்க ஒரு நாளாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே பரக்கத் நிறைந்த அல்லது ரிஸ்க் வாரி வழங்கப்படுகின்ற ஜும்மாவுடைய தினத்திலே சுபகுடைய நேரத்திலே இந்த ஒரு அமலை செய்து எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயமாக ஒரு வழியை காட்டுவான். இந்த திக்ரில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கின்றது, லா ஹவுல வலா குவத்த இருக்கின்றது, இன்னும் அல்லாஹ்வின் சிறந்த பெயர்கள் இருக்கின்றது. இதில் 7 திருப்பெயர்கள் இடம்பெறுகின்றது. சிறந்த திக்ரும் இருக்கின்றது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வசனங்களும் காணப்படுகின்றன. அஸ்மாஹுல் ஹுஸ்னாவும் இதில் இடம்பெறுகின்றது. இவை எல்லாவற்றையும் சேர்த்து நாம் 100 முறை ஓதிவிட்டு சுஜூத் செய்து எம்முடைய நாட்டங்களை அல்லாஹ்விடம், எம் அனைவரையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல இறைவனிடம் ஒப்படைத்து விடுவோம். நிச்சயமாக நமது காரியங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைத்தோமானால் ஒருபோதும் அவன் கைவிடுவதில்லை. நிச்சயமாக நல்ல வழி காட்டுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை, அவசரமான அல்லது பெரிய தேவைகள் இருக்கின்றது என்றால் இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய தினத்தில் ஃபஜ்ருடைய நேரத்தை பயன்படுத்தி இந்த அமலை செய்ய முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக எம்முடைய தேவைகளை எம்மை விடவும் நன்கறிந்தவன் அல்லாஹ் மட்டுமே ஆவான். நீங்கள் கேட்பது உங்களுக்கானதென்றால் அது நிச்சயமாக 2 மலைகளுக்கு நடுவில் இருந்தாலும் கூட அது உங்களை வந்தடையும். அல்லாஹ் கருணையுடையவனாக இருக்கின்றான். அவன் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். இந்த அமலை எல்லா நாளும் செய்ய முடியும். ஜும்மாவுடைய தினத்தில் செய்தால் இன்னும் கூடுதலான சிறப்பாகும். எல்லா நாளும் செய்ய முடியும். அன்றாடம் தொடர்ந்து இந்த அமலை செய்யலாம். இந்த அமலினுடைய ரஹ்மத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் அல்லாஹ் நம் வாழ்க்கையை வளமாக்கி இன்னும் நமது அத்தனை தேவைகளையும் பரிபூரணமாக நிறைவேற்றி மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை இரு உலகிலும் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.